தமிழ்நாட்டில் ஆயிரம் மெகாவாட்டிற்கும் கீழ் குறைந்த காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் ஆயிரம் மெகாவாட்டிற்கும் கீழ் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. காற்றின் வேகம் குறைந்ததால் காற்றின் வேகம் குறைந்ததால் மின் உற்பத்தி கணிசமாக குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இணைகிறார். ஆல்வின், காற்றின் வேகம் குறைந்ததால் மின் உற்பத்தி கணிசமாக குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் காற்றாலை மூலம் மின் உற்பத்தி என்பது கணிசமாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரக்கூடிய தென்மேற்கு காற்றினுடைய இந்த காலம் ஆடி மாதம், தமிழ் மாதத்தினுடைய ஆடி மாதம், இந்த காலகட்டங்கள் காற்றினுடைய வேகத்திற்கு ஏற்றாற்போல் காற்றாலை மின் உற்பத்தி என்பது அதிகரிக்கும். அந்த வகையில கடந்த ஒரு பதினைந்து தினங்களுக்கு முன்பு வரையெல்லாம் சுமார் நான்காயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின் உற்பத்தி என்பது காற்றாலைகள் மூலமே உற்பத்தி செய்யப்பட்டது. அந்த அளவிற்கு காற்றினுடைய வேகம் அதிகரித்திருந்தது. அதன் காரணமாக அந்த காற்றாலை மின் உற்பத்தியும் அதிகரித்தது. ஆனால் கடந்த சில தினங்களாக காற்றினுடைய வேகம் கணிசமாக குறைந்திருக்கிறது. இதனுடைய காரணமாக நான்காயிரத்தி ஐநூறு மெகாவாட் என்ற மின் உற்பத்தியிலிருந்து ஆயிரம் மெகாவாட்டிற்கும் கீழாக இந்த மின் உற்பத்தி என்பது குறைந்திருக்கிறது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி ஒரு நாள் அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல சுமார் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மெகாவாட் மட்டுமே மின் உற்பத்தி என்பது கிடைக்க பெற்றிருப்பதாக தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது காற்றினுடைய வேகம் எந்த அளவிற்கு குறைந்திருக்கிறது என்பதற்கு அதனுடைய அடிப்படையில் தான் இந்த காற்று மின் உற்பத்தி என்பதும் கிடைத்திருக்கிறது. காற்றாலை மூலமாக இதுவரை மட்டும் இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு மில்லியன் யூனிட்ஸ் மின் உற்பத்தி ஆகியிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மின்சார தேவை என்பது பதினான்காயிரத்தி எழுபத்தி ஏழு மெகா மெகாவாட்டாக இருந்திருக்கிறது. வட தமிழகத்தில் தொடரக்கூடிய மழை அதனுடைய காரணமாக மின் தேவை என்பது குறைந்திருந்தாலும் கூட தொடர்ச்சியாக மின் உற்பத்தி என்பது கணிசமாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு மற்றும் தனியார் மின் உற்பத்தி நிலையங்கள் மூலமாக தமிழ்நாட்டில் ஆறாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டு மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு இருக்கிறது. நூற்றி அறுபத்தி மூன்று புள்ளி எட்டு நான்கு மில்லியன் யூனிட்டுகள் மின் உற்பத்தி ஆகி உள்ளதாகவும் தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஆரல்வாய்மொழி, அதே போன்று திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஓட்டப்பிடாரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த காற்றாலை மின் உற்பத்தி என்பது அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. ஆனால் தற்போது இந்த காற்றினுடைய வேகம் குறைந்திருப்பதனுடைய காரணமாக மின் உற்பத்தி காற்றாலை மூலமாக கிடைக்கக்கூடியது வெகுவாக குறைந்திருக்கிறது.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.